எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்கிறதையும் பார்த்துடலாம். செவ்வாயா அதிபதியா கொண்டவங்க தான் விருச்சிக ராசியில பிறந்திருக்கிறவங்க. ரப்பர் மரங்களை ரணங்கள் ஒன்றும் புதுசுலன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எத்தனை கஷ்டம் வந்தாலும் உங்களை நீங்களே தேற்றிக்கொள்ளக்கூடியவங்க. எதையுமே விடாப்படியா பிடிச்சு கொண்டிருப்பீங்க. பதுங்கி பின்னாடி பாயக்கூடிய புளிய மாதிரி தான் நீங்க. பூமி காரணம்னு சொல்லப்படுற செவ்வாய் உங்க ராசிக்கு அதிபதியா இருக்கிறதால சிறிய அளவிலான சொத்தாவது உங்க பேர்ல இருக்கும். ஒரு சிலருக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்கும். உங்க ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானத்துல 6ஆம் இடத்துக்கு அதிபதியா செவ்வாய் இருக்கிறதால பலருக்கு ரத்தம் அழுத்தம், முடி உதிர்தல் மாதிரி பிரச்சனை ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேச்சே உங்களுக்கு தான் எதிரி. ரெண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியா குரு இருக்கிறார். வாழ்க்கையில பின்பகுதியில பணவரவு, சேமிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில இருக்கும். உங்க வாழ்க்கை துணை பத்தி சொல்றப்ப 7ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரங்கிறதால உங்க வாழ்க்கை துணை ஏதாவது ஒரு வகையில பிரபலமா இருப்பாங்க. கலைகள்ல ரொம்ப ஆர்வத்தோடும் இருப்பாங்க. உங்க மேல அதிக அன்போடும் பாசமாவும் நடந்துக்குவாங்க. அதாவது ஒரு நண்பர் போற பழகுவாங்க. சயனஸ்தானம் சொல்லப்படுற 12ஆம் இடத்துக்கு சுக்கிரனை அதிபதிங்கிறதால 4 நாட்கள் வேலை செஞ்சா 2 நாட்கள் சுகமா இருக்க விரும்புவீங்க. அடிக்கடி வெளியூர் சென்று வரக்கூடியவங்களும் நீங்க தான். பயணங்கள் விரும்பக்கூடிய நீங்க அதற்காகவே பணமும் சேர்ப்பீங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதியா செவ்வாய் இருக்கிறதால ஞானியர்கள் மகான்களை தரிசிச்சு வணங்குறது நல்லதா சொல்லப்படுது. மேலும் செவ்வாய்க்கு எதிர்குணங்கள் கொண்டு அனுஷத்துக்கு அதிபதியா சனியும் கேட்டைக்கு அதிபதியா புதனும் வர்றதால நல்லா சுகபோகங்களோட வாழ்றப்ப வாழ்க்கையோட நிலைமை குறித்து சிந்திப்பீங்க. காடுகள்லையும் மலைப்பகுதிகளையும் சுற்றி திரியும் சித்தர்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மிக பழமையான தலங்களையும் அங்க இருக்கக்கூடிய சித்தர்களோட ஜீவ சமாதிகளையும் தரிசிச்சு வழிபடுறது நல்லது. அப்படியே ஜீவ சமாதி அமைஞ்சிருக்க தலம் தான் நெரூர். இந்த தலத்துல இருக்கிற சிவாலயத்துக்கு பின்புறம் தான் சதாசிவ பிரம்மேந்திரன் சொல்லப்படுற மகாஞானியோட ஜீவ சமாதி அமைஞ்சிருக்குது. உங்க ராசியில சந்திரன் நீசமாவதால சட்டுன்னு புத்தி வேலை செய்யாது. திடீர்னு பிரச்சனை வர்றப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம விழிப்பீங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல நீங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனையை எல்லாம் இந்த தலத்துக்கு தரிசிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கும். மேலும் இந்த தலம் கரூர்ல இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் விருச்சிக ராசியில விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் இந்த ராசியில் அடங்கும். விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம், விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம், விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் குறித்து பொதுவான குணங்கள் தான் இப்ப நாம பார்த்தது. மேலும் இந்த மாதம் ராசி பலன்கள்ல உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பாக்குறப்ப விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தோட முற்பகுதியில சூரியன் 4ஆம் வீட்டுல சனியோட இணைஞ்சிருக்கிறார். உங்க வீட்டுல சுப காரியங்கள் நடக்கும். பிள்ளைகள் மூலமா சந்தோஷ செய்திகளும் தேடி வரும். சகோதரர்களால சந்தோஷமும் அதிகரிக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய எடுக்கக்கூடிய காரியங்கள் சின்ன சின்ன தடைகளுக்கு பின்னாடி வெற்றி கிடைக்கக்கூடிய வகையிலும் இருக்குது.
மேலும் வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால வெளியூர் பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சின்ன உல்லாச பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு வேலை மாறக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வேலை செய்யற இடத்துல பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்க ராசிநாதன் செவ்வாய் மாதத்தோட முற்பகுதியில மூன்றாம் வீட்டுல உச்சம் பெற்று பயணம் செய்யறாரு. கிரகங்கள் சாதகமான நிலையில இருக்கிறதால ராஜாதி ராஜ யோகம்தான் இந்த மாசம். மேலும் வேலை செய்யற இடத்துல திடீர் ப்ரமோஷனும் கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்துல வரக்கூடிய பணம் வருமானம் இரட்டிப்பா மாறப்போகுது. அதே மாதிரி செய்யற புதிய முயற்சிக்கு உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனியா இருக்கிறதால இல்லத்தரசிகளா இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதா பார்க்கப்படுது. மேலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2024ஆம் ஆண்டுல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மேலும் கிடைக்க போகுதுன்னா, நீங்க எதிர்த்து போராடக்கூடிய மாதமாவும் திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுல பணவரவு இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டும் நீங்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அந்த வேலையை வேகத்தோடையும் விவேகத்தோடையும் செஞ்சு முடிக்கிறது மூலமா நல்ல பலனை உங்களால பெற முடியும். தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுல லாபம் கிடைக்காதனாலும் தொழில முன்னேற்றம் எடுத்த முயற்சிகள்ல நல்ல மாற்றம் ஏற்படும். மறைமுக எதிரிகளால ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்கும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமா நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாட்டை நீங்க தொடர்ந்து மேற்கொண்டு வர்றது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மேலும் இந்த மாசங்கள்ல உங்களுக்கு வசதிகள் அதிகரிக்கும். மதிப்பும் மரியாதையும் கூடும். ஆனா வீண் செலவுகளும் உண்டாகும். மனசுக்கு பிடிக்காத இடத்துக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமா நடந்து முடிக்க திறமையை செயல்பட வேண்டியது இருக்குது. புதிய ஆர்டர்களும் கிடைக்க போகுது. எதுலையுமே அவசரப்படாம நீங்க இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்க ஏற்கனவே செஞ்ச திறமையான பணிகளுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. குடும்பத்துல இருக்கிறவங்களோட தன்மையா பேசி பழக பாருங்க. தகப்பனாரோட வீண் வாக்குவாதம் ஏற்படலாம். அதனால கவனமா இருக்க பாருங்க. அதே சமயம் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன் உங்களுக்கு தரும். அதே மாதிரி குழந்தைகளோட நிதானமா பேசி அவங்களுக்கு நல்ல விஷயங்களை புரிய வைக்க பாருங்க. அவங்களோட முன்னேற்றத்துக்காகவும் பாடுபட பாருங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் மனதுல இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். பயணங்கள்ல சாதகமான பலனும் கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு கல்வியை பத்தின பயம் நீங்கும். குழப்பம் இல்லாத தெளிவான மனசோட பாடங்களை படிச்சு வெற்றி பெற போறீங்க. மேலும் கலைத்துறை சார்ந்திருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கௌரவம் உயரக்கூடிய வகையில் தான் இருக்குது. விரும்பிய பதவி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் இருக்குது. அதே மாதிரி கைவிட்டு போன பொருள் மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.
அலட்சிய போக்க நீங்க கைவிடுறது தான் உங்களுக்கு இந்த மாதம் நல்லதா சொல்லப்படுது. அதே மாதிரி அரசியல் துறை சார்ந்திருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதம் பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்குது. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா முடியும். மதிப்பும் மரியாதையும் சிறப்படையும். செல்வாக்கும் உங்களுக்கு ஓங்கும். நட்பு வட்டத்துல குதூகலம் ஏற்படக்கூடிய மாதமா தான் பார்க்கப்படுது. நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப விசாகம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூட வகையில இருக்குது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சல் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு. மற்றவங்க மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையை நீங்கும். அதே மாதிரி அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வாழ்க்கையில சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால கௌரவம் அந்தஸ்தும் உயரக்கூடிய காலகட்டம். துக்கமும் துன்பமும் நீங்கக்கூடிய காலகட்டமாக தான் பார்க்கப்படுது. காரியங்கள்ல இருந்துட்டு வந்த தடைகள் நீங்கி சாதகமா நடந்து முடிய போகுது. அதே மாதிரி தேவையில்லாத மருத்துவ செலவு ஏற்படக்கூடும். வீடு பூமி மூலமா வரவேண்டிய வருமானம் தாமதத்துக்கு பின்னாடி நிறைவேறக்கூடிய வகையில இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வாழ்க்கை துணையோட விவாதம் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க அவசர முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலையும் காரிய தாமதத்தையும் சந்திக்க வேண்டி இருக்கும். மேலும் நீங்க காசி விசாலாட்சியை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில ஏற்றமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் ஏற்படலாங்கிறதால தொடர்ந்து நீங்க உடல் ஆரோக்கிய விஷயங்கள்ல கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. பணியிடத்துல உங்களுக்கு இந்த மாதங்கள்ல திடீர் மாற்றம் இல்லைன்னா மறுசீரமைப்பு இல்லைன்னா புதிய சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தகவமைப்பு திறன் நன்றாக இருக்கிறதால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களால சிறப்பாக செயல்பட முடியும். மேலும் இனி வரும் காலங்களில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்திலையும் உற்றார் உறவினர்களோட உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. உங்களுடைய செயல்களை புதிய உத்வேகத்தோட செஞ்சு முடிக்க வழி பிறக்கும். திட்டங்களை சரியா தீட்டி அதை படிப்படியா வெற்றிகரமா நிறைவேற்ற போறீங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி பெரியோர்களோட ஆதரவு உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். ஓய்வு நேரத்துல கேளிகைகளை ஈடுபட்டு மகிழக்கூடிய சந்தர்ப்பமும் அமைய போகுது. தொழில இருந்த போட்டிகளையும் குறையும், லாபமும் அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்து சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்த போறீங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருந்த தொய்வு நீங்கி மனசுல உற்சாகம் தோன்றும். அதே நேரத்துல வெளியில கொடுத்திருந்த பணம் திரும்பவும் உங்க கைக்கு வந்து சேர்றதுல தாமதம் ஏற்படுங்கிறதால புதுசா யாருக்கும் கடன் கொடுக்காம இருங்க. உத்தியோகஸ்தர்களா இருக்கிறவங்களுக்கு பயணங்களால அனுகூலமான திருப்பங்களை காண போறீங்க. சிலருக்கு விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாக செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகள் கொஞ்சம் பாராமுகமா நடந்துகிட்டாலும் தொல்லைகள் கொடுக்க மாட்டாங்க. ஆனா சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க.
அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு பணியாற்றக்கூடிய திறன் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தால உற்சாகப்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். கட்சியில புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு தேடி வரப்போகுது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. அடிக்கடி பயணங்கள் செஞ்சு கட்சி பணிகளை தீவிரமா ஆற்றி ஆதாயம் பார்க்கக்கூடிய காலகட்டம் தான். கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெற போறீங்க. உங்களுக்கு பெயரும் புகழும் உயரப்போகுது. ரசிகர்களோட கருத்து வேறுபாடு ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனா அதை வெளிக்காட்டி கொள்ளாம ரசிகர் மன்றங்களுக்கு உண்டான பணம் செலவு செய்ய போறீங்க. சக கலைஞர்களோட நன்மதிப்பையும் பெற போறீங்க. மேலும் பெண்களுக்கு பாராட்டை பெறக்கூடிய மாதமா பார்க்கப்படுது. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.